ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு குட்டி பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். என் பொண்ணோட ஃப்ரெண்ட் பர்த்டே தான் அது. ஆக்சுவலாக அவளோட ஃப்ரெண்டுக்கும் அவளோட ஃப்ரெண்ட் பிரதருக்கும் சேம் வீக்லேயே வந்து பர்த்டேஸ் வந்து, ஸோ அதனால் அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேரோட பர்த்டேவையும் ஒரே நாளில் பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டு பேரோட பர்த்டேவையும் சேம் டே செலிப்ரேட் பண்ணுறதுனால ரெண்டு கேக் வாங்கி வச்சு அவங்களோட நேம் எல்லாம் டிஸ்பிளே பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப குட்டீஸ்ன்றதுனால இந்த மேடம்ஸ்லாம் அவங்கள சேர்க்கவே இல்லை. இவங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால இவங்க சேட்டை அன்னைக்கு தாங்கலை. கேக் கட்டிங் பண்ணுற வரைக்கும் அந்த கேக்கை காப்பாற்றுறதே பெரிய வேலையாக போச்சு. டெக்கரேஷன்ஸ்லாம் க்யூட்டாக அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த மூணு பெரிய மனுஷங்களும் என்னதான் பேசுவாங்கன்னே தெரியல. அந்த கேக் கட்டிங் டைமில் கூட என்னவோ பேசி சேட் பண்ணி அவங்களுக்குள்ள சிரிச்சிட்டே இருந்தாங்க. ஃபுட் பார்த்தீங்கன்னா வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருந்தது. ஸ்வீட்டில் குலாப் ஜாமுன் அப்புறம் ஆந்திரா ஸ்டைல் ஸ்வீட் ஒன்று வச்சிருந்தாங்க. அப்புறம் சப்பாத்திக்கு பன்னீர் மக்கானா காஜு மசாலான்னு ஒன்றும் மேத்தி மசாலா ஒன்று பண்ணணும்னு வச்சுருந்தாங்க. சிக்கன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் என்ன, கேக் கட்டிங் முடிஞ்சுது. டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.